கணவன் மனைவி ரெண்டு பேரும் டாக்டர்கிட்ட போனாங்களாம். எப்போ பார்த்தாலும் என்னை திட்டுறாருங்க, எப்போ பார்த்தாலும் திட்டுறாரு, சண்டை போடுறாருன்னு கணவனை பற்றி ஒரு கணவன் எப்போ மாதிரி வாயை மூடிட்டு உட்காந்துருந்தான். டாக்டர் கொஞ்ச நேரம் கேட்டுட்டு, நீங்கள் என்ன பண்ணுங்கம்மா, அவர் ஆஃபீஸிலேருந்து வந்த உடனே ஒரு டம்ளரில் தண்ணி எடுத்து வாயில் ஊற்றுங்க, முழுங்காதீங்க, துப்பிடாதீங்க, ஒரு ஒரு மணி நேரம் அப்படியே வச்சிட்ருங்க. ஒரு மணி நேரம் போனதுக்கப்புறம் நீங்கள் அதை துப்பிடுங்க. அந்த ஒரு மணி நேரத்தில் இவர் உங்களை ஏதாவது திட்டினார்னா நாளைக்கு வந்து உடனே சொல்லுங்கள். மறுநாள் வந்து அந்த மாதிரி சொன்னாங்க, சார் நேற்று என்னன்னு தெரில, நீங்கள் சொன்ன மாதிரியே ஒரு மணி நேரம் வாயில் தண்ணி ஊற்றி வச்சுருந்தேன், திட்டவே இல்லை அவர். இப்போ புரிஞ்சிருச்சா யார் திட்டுறதுக்கெல்லாம் காரணமாக இருக்காங்கன்னு? என்ன சொல்கிறார் டாக்டர், வாயை மூடிட்டு இருங்க, சொல்லாதீங்க, எதுவும் பிரச்சனை வராது. இதை நேரடியாக சொன்னால் அந்த அப்போ நான் சொல்கிறது தப்பா, அவர் கூட தான் பேசுகிறேன், இப்போ சண்டை போயிருக்கோம். சொல்லுக சொல்லை பிரிதோர் சொல் அச்சொல்லை வெல்லும் சொல் இன்மை அறிந்து. இந்த சொற்கள் அந்த அளவுக்கு கவனத்துடன் கையாளப்பட வேண்டும்ன்றது. வெறும் சொல் மட்டும் போதுமானா இதை தாண்டி இன்னொன்று இருக்குன்னு பெரியவங்க சொல்கிறாங்க. என்ன, ஆங்கிலத்தில் நீ என்ன டோனில் சொல்கிற அப்படின்னுவாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா? தொனி, தமிழில் அதை தொனின்னுவாங்க. ஒன்றும் இல்லை, சாப்பிடவா அப்படின்றதையே ஒரு ஆறு ஏழு விதமாக சொல்ல முடியாது. படிச்சிட்டு இருக்க பையன்கிட்ட நான் போய் தலையை தடவி படிச்சுட்டியா, அவன் சாப்பிட்ருப்பா, சாப்பிட்டு படி அப்படின்னு சொல்லலாம். டேய் சாப்பிடவா அப்படின்னு சொல்லலாம். சீக்கிரம் வந்து தின்னு தொலை, என் வேலை முடியும், எவ்வளோ நேரம் இருக்கிற இப்படியும் சொல்லலாம். இது அப்புறம் சொல்லும்போது சாப்பிடவான்னு கூப்பிட்டதுக்கு சண்டை போடுறாங்க. நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள், உண்மையா இல்லையான்னு. சொல் மட்டுமல்ல, சொல்லை சொல்லக்கூடிய தொனி, the tone that you are using மிக மிக முக்கியம். இதெல்லாம் தான் நம்முடைய பெரியவர்கள். இதை மேடையில் பேசுகிறதெல்லாம் விட்டுருங்க, இதை நம்ம பெரியவங்க எல்லாம் ரொம்ப எழுதி வச்சாங்க. எப்படி பேசணும், பேசுறதுல எவ்வளோ முக்கியம், வாழ்க்கையை எப்படி நடத்திக்கலாம். நீங்கள் வாழ்க்கையை எப்படி நடத்திக்கலான்றதுக்கு வள்ளுவனுக்கு ஈடாக சொன்னவங்களே இல்லைன்னு சொல்லலாம். இப்போது ஒரு விஷயம் பாருங்களேன், வள்ளுவன் வந்து எவ்வளோ நல்ல கருத்துக்களை சொல்லியிருக்கான் அப்படின்னு கேட்டால் உங்களுக்கு தெரியும். பொய் சொல்லாத சொல்லியிருக்கானா, அறத்தின்படி வாழ வேண்டும் சொல்லியிருக்கானா, குடிக்கக்கூடாது சொல்லியிருக்கான், சூதாடக்கூடாது சொல்லியிருக்கிறான், பெண்களிடம் கெட்ட பழக்கம் இருக்கக்கூடாது, அடுத்தவன் பொருள் மேலே ஆசைப்படக்கூடாது, எல்லாமே சொல்லியிருக்காங்க.
ஒரு குறள் மட்டும் ஒரு விதிவிலக்கா சொன்னான். எக்ஸப்ஷன் ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க தெரியுமா, அந்த மாதிரி ஒரு குறள். வள்ளுவன் வள்ளுவன் கிட்ட நீங்கள் போயிட்டீங்கன்னு வச்சுங்களேன், நீங்கள் உள்ளே போகிறது கொஞ்சம் கஷ்டப்படலாம், படிக்க வேண்டியிருக்கு அப்படின்னு. நீங்கள் வாய்ப்பு இருக்க இடத்துல எல்லாருமே அந்த பொருளையாவது படிக்கலாம். அதை வள்ளுவன் மாதிரியாக எளிமையாக கருத்துக்கள் சொன்னவன் இல்லை. நாங்கள் வேடிக்கையாக சொல்கிறது உண்டு, வள்ளுவனை ஏன் நிறைய பேர் பிடிக்கும்னா, நீங்கள் எல்லா வீட்லேயும் பார்த்தீங்கன்னா அப்பாவுக்கும் பையனுக்கும் இருக்கக்கூடிய உறவை விட தாத்தாவுக்கும் பேரனுக்கும் உறவு ரொம்ப நல்லாயிருக்கும். உண்மையாக ஒத்துக்கிறீங்களா? தாத்தாவும் பேரனும் ரொம்ப நெருக்கமாக இருப்பாங்க, அப்பாவும் பையனும் இருக்க மாட்டாங்க அவ்வளோ. ஏன்னா தாத்தாவுக்கும் பேரனுக்கும் காமன் எனிமி ஒரே ஆள் வீட்டில், சரியா? அதனால தாத்தாவும் பேரனும் சந்தோஷமா. ஏன் தா அப்பா என்னடா மார்க் வாங்கியிருக்க மாட்டாயா அப்படின்னு திட்டினா தாத்தா சொல்லார், ஏ ஆமாம் இவன் பெரிய மார்க் வாங்கிட்டான் படிக்கும்போது, சும்மாடுறா என் பேரன் எல்லாம் நல்லா படிப்பான் அப்படின்னு தாத்தா தான் பாதுகாப்புக்கு குறுக்க வருவார். ஏன்னா தாத்தா வாழ்ந்து முடித்தவர், வாழ்க்கையை மகிழ்ச்சியாக இருக்கணும், பிள்ளைங்களுக்கு ஊக்கம் கொடுக்கறது. அப்பாவாக இருக்கும்போது என்னென்னா நல்லா வரணுன்ற ஒரு க அதுவும் பாசம்தான், நல்லா வரணுன்ற ஒரு கவலை தான் இருக்கும். இதுக்கு இடையில ஆஃபீஸில் இருக்க டென்ஷன், வீட்டில் இருக்க டென்ஷன், சம்பாதிக்கணும், கடன் அடைக்கணும், லோனு, இதோடு சேர்ந்து பையன் மார்க் கம்மின்னா கோவம் ஈஸியாக வந்துடும். தாத்தா வாழ்ந்து முடித்தவர் பாருங்க, இந்த பிரச்சனை பெருசாக இருக்காது. பையன் மேலே பேரன் மேலே உண்மையாக பாசத்தை கட்டுவார். வள்ளுவன் அந்த மாதிரி ஒரு குறளில் சொல்கிறாங்க. இப்போது யாரோ ஒருத்தன் போகிறான், நீங்கள் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறள் எழுதிட்டீங்க, நிறைய இதை பண்ணாத அதை பண்ணாத இதை பண்ணாதன்னு சொல்கிறீங்க. ஆனால் எனக்கு சின்ன வயசுலேருந்து இதில் ஏதோ ஒன்று ஏதோ ஒன்று அது கெட்ட பழக்கம்னு எனக்கு தெரியுது, ஆனால் அதை விடவே முடியல. இப்போ நான் என்ன பண்ணுறது? நான் முயற்சி பண்ணுறேன், ஏதோ ஒன்று வச்சுக்கோங்க, நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சதே வச்சுங்க, குடிக்கிறான், சீட்டாடுறான், இல்லை ஏதோ ஒன்று வச்சுக்கோங்க, ஒரு ஏதோ ஒன்று இருக்கேன் என்கிட்ட இருக்குது, சின்ன வயசுலேருந்து பழகிட்டேன், விட முடிய மாட்டுது, நான் என்ன பண்ணுறது? வள்ளுவன் என்ன பதில் சொல்லியிருப்பான்னு நினைக்கிறீங்க? அவன் சொல்கிறாங்க, நான் குறளை சொல்லிடுறேன் முதல்ல, நீங்கள் வேணால் குறிச்சிக்கிட்டு அப்புறம் வீட்டில் போய் பார்க்குறவங்க பாருங்கள். காதல காதல் அப்படின்னு தொடங்கும் அந்த குறள். காதல காதல் அறியாமல் உய்க்கிற்பின் ஏதிலே ஏதிலார் நூல். குறள் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் பயிரில், காதல காதல்னு தொடங்குன்னு வச்சுங்க. என்ன சொல்கிறான், கிட்ட கூப்பிட்டு பேர மாதிரி தானே ஒருத்தன் கேட்குறான், ஏதோ ஒரு பலவீனம் இருக்குது, என்ன விட முடிய மாட்டேது என்னால். அவன் சொல்கிறான், இங்கே பார், இதெல்லாம் ரொம்ப தப்பு, இதெல்லாம் பண்ணக்கூடாது. ஒருவேளை ஏதோ ஒரு தப்பு உன்னால் அந்த பழக்கத்தை மாற்றிக்க முடியலன்னா நீ என்ன பண்ணு, குறைஞ்சது உனக்குன்னு சில எதிரிகள் இருப்பான்ல, உனக்கு பிடிக்காதவன் இருப்பான். எதிரின்னா பகைவனாக தான் இருக்கணுன்றது இல்லை. உனக்கு பிடிக்காதவன், உன்னை மாட்டி விடுறவன், நீ ஏதாவது தப்பு பண்ணா அதில் மாட்டி விடுறதுக்குன்னு இருப்பான் பார். அவனுக்கு தெரியாமல் இந்த தப்பை பண்ணி பழகிக்கோன்றான். நீங்கள் ஒரு தாத்தாவை தவிர யாரும் இப்படி சொல்ல முடியாது. எந்த தப்பும் பண்ணாத. ஒருவேளை ஏதோ ஒன்று உனக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஏதோ ஒரு குடிக்கிற பழக்கம் இருக்குன்னு வச்சுக்கோ, தெருவிலலாம் ஆடமாட்டேன் எதுவும் இல்லை, ஆனால் தினமும் கொஞ்சம் குடிக்கணும், அப்படி இல்லைன்னா அப்போ என்ன சொல்கிறான், உனக்கு உனக்கு எதிரியாக இருக்கிறான், உனக்கு பகைவனாக இருக்கிறான், உன்னை கெடுக்கணும்னு நினைக்கிறவனுக்கு உன் பலவீனம் தெரியக்கூடாது. உன் பலவீனம் தெரிஞ்சால் அதை வச்சு உன்னை அடிச்சிருவான். அப்போ எந்த தப்பும் பண்ணாத, அதான் கரெக்ட். ஒருவேளை அப்படின்னா உனக்கு யார் எதிரியாக இருக்கானோ அவனுக்கு தெரியாமல் பார்த்துக்க என்று வள்ளுவன் நமக்கு சொல்லித் தருகிறான். அப்போது இந்த சொற்கள் இருக்கு பாருங்களேன், இது ஒரு துன்பத்தில் ஒருத்தன் எப்படி ஆறுதல் அடையிறது? துன்பத்திலெல்லாம் மிகப்பெரிய துன்பம் நம்ம ரொம்ப நேசிக்கிறவர்களை இழக்க நேருவது இல்லையா? மரணம் மாதிரி துன்பம் எதுவும் இல்லை. அது நமக்கு கொஞ்சம் கூட பிடிக்காதவங்களுடைய மரணம் கூட நமக்கு ஒரு சங்கடம் தருது. ஆனால் ரொம்ப நெருக்கமானவங்கன்னா அது முடியாது, கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு துன்பத்தில் இருக்க ஒருத்தருக்கு ஆறுதல் கொடுக்கிறதா நான் நிறைய மேடைகளில் சில பேர் பேசியும் கேட்டிருக்கேன், பெரியவங்கெல்லாம் பேசி நான் படிச்சிருக்கேன், அதை மட்டும் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். மகாபாரதத்தில் ஒரு காட்சி வில்லிபுத்தூரார் எழுதுகிறார். அவர் தான் மகாபாரதம் எழுதுறது. அபிமன்யுன்ற ஒரு பாத்திரம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? அபிமன்யு, வீரபிமன்யுன்னு சினிமா கூட வந்தது. அதில் தான் பார்த்தேன் சிரித்தேன் பக்கம் வர துடித்தேன் கண்ணதாசன் பாட்டெலாம் இருக்கும். அந்த அபிமன்யு யாருன்னா அர்ஜுனனுடைய மகன். அர்ஜுனனுக்கும் சுபத்ரைன்றது வந்து கண்ணனோட தங்கச்சி, கிருஷ்ணன் கிருஷ்ணனோட தங்கச்சி சுபத்திரையை தான் அர்ஜுனன் கல்யாணம் பண்ணுறான். அர்ஜுனனுக்கும் சுபத்திரைக்கும் பிறந்தவன் தான் அபிமன்யு. அப்போ இவன் அர்ஜுனனுக்கு மகன், கண்ணன் வந்து இவனுக்கு தாய்மாமன். இப்போ கண்ணன் தாய்மாமன்றதுனால இவனுக்கு அந்த சண்டை எல்லாம் கற்றுக் கொடுத்ததெல்லாம் சின்ன வயசுலேருந்தே கிருஷ்ணரும் பலராமரும் கற்றுக் கொடுக்குறாங்க. தங்கச்சி பையன்ல, அப்படி சிறந்த வீரனாக வர்றான். அது மட்டும் இல்லை, இவனுக்கு வந்து தாத்தா யாருன்னா இந்திரன். ஏன்னா இந்திரனோட பையன்தான் அர்ஜுனன் கதைப்படி. அப்போ ஒருத்தனுக்கு எப்படிப்பட்ட சூழ்நிலை வருது பாருங்க. அர்ஜுனன் வந்து அப்பா, கண்ணன் தாய்மாமன், இந்திரன் தாத்தா, அவ்வளோ பெரிய குடும்பம் அவன். அப்படின்றதுனால என்ன ஆகுதுன்னா கோடிக்கணக்கான பேருக்கு இவனை தெரியும். அபிமன்யுன்னா தெரியாத ஆளே கிடையாது. அவ்வளவு பெருமை, அவ்வளவு வீரன். பதிமூணாம் நாள் போர். போரில் அப்படி சண்டை போடுறான் அபிமன்யு. சக்கர வியூகம்னு ஒரு வியூகம். அப்பெல்லாம் போர்க்களத்தில் வந்து ஒவ்வொரு வியூகம் வைப்பாங்க. பறவை வியூகமாக இருக்கும், சக்கர வியூகம் இருக்கும், வெவ்வேறு வியூகம். அந்த சூலாயுதம் மாதிரி வியூகம். வியூகம்னா படை அப்படி இப்படி அங்கங்கே பெரிய இவங்க எப்படி படை தாக்கம்னு வகுக்கிறாங்க திட்டம்ன்றது எதிர்ப்படைக்கு தெரியாது. அப்போ அவன் சண்டை போடும்போது மாட்டிக்குவான் உள்ளே. அந்த மாதிரி ஒன்று சக்கர வியூகம். அது ரொம்ப அந்த சக்கர வியூகத்தை வச்சிட்டான்னா அதை உடச்சிக்கிட்டு ஒருத்தவன் எதிர்ப்பட உள்ளே போகவே முடியாது.